இவனுக்கு ஏதாவது கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருந்தால் இந்த ஆள் இப்படி செய்திருப்பானா? நீ ஏற்கனவே அதிகமாக எடுத்துட்ட, இனிமேல் அதனால கிடையாதுன்னு சொல்லணும். இவன் என்ன பண்ணுறான், நீ கொஞ்ச நாள் மூடி வச்சிருந்த அதையும் சேர்த்து காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நீ தொடர்ந்து இன்னொரு அஞ்சு மாதத்துக்கு எடுத்துகிட்டு போ. பத்து லட்சத்துக்கு நாற்பது லட்சம் எடுத்தது போதாதா? இதெல்லாம் மக்களிடையே தான் விழிப்புணர்வு ஏற்படணும். என்ன நினைக்கிறாங்க, அவன் அதிகாரி ஐஏஎஸ், ஐஏஎஸ்ன்னா என்ன sir expansion?
Indian administrative service.
இப்போ எப்படி நடக்குது தெரியுமா? இந்தியன் ஆன்டி சோஷியல் சர்வீஸாக அது மாறி போச்சு. அதாவது ஊழல் ஒழிப்பு துறை மாதிரி தெரியல, ஊழல் ஊக்குவிப்பு துறை மாதிரி தான் செயல்பாடுகள் இருந்துச்சு. உண்மையை யார் வேணாலும் சொல்லலாம் சார்.
அரசாங்கம் வந்து வைக்கிறீங்க.
ஏன்னா நாங்களும் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் டிவிஏசிக்கு. அழகாக டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விட்டுட்டு உட்காந்துக்கிறாங்க. அறப்போர் இவ்வளவு டாக்குமெண்ட்ஸை ரெக்கார்டு அவர் ரெடி பண்ணோன்னா அவ்வளோ எவ்வளவு சிரமப்பட்டு தயார் பண்ணியிருப்பார். வாய்மொழியாக யாரும் தகவல் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இதுக்கு இவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார் இல்லை, இவ்வளவு முயற்சி செய்து எடுத்து பூமாலையை குரங்கு கையில் கொடுத்தது மாதிரி அந்த மாதிரி கொண்டு போய் டிவிஏசி கையில் கொடுத்துருக்கிறார். இவர் என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற supreme court high court direction படி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் முதல்ல எஃப்ஐஆர் போடணும்னு தான் இருக்குது. சட்டமும் அதை தான் சொல்லுது. சட்டம் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, நீதிமன்றங்கள் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தோணுனபடி செயல்படுறதுக்கு ஒரு அதுக்கு பேர் ஊழல் ஒழிப்பு துறையாக இருக்குமா? ஊழல் ஊக்குவிப்பு துறையாக தான் இருக்கும். ஒன்றே ஒன்று என்ன செய்யணும் தெரியுமா? உங்ககிட்ட இருந்து பொதுமக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய செயல்களை செய்வதற்காக சம் உங்களிடமிருந்து சம்பளம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர் உங்க சொத்துக்களை எல்லாம் உங்களுக்கு தெரியாமலே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான். நூறுரூவா இருநூறுவா கொள்ளையடிச்சான்னா அவன் பாவி, ஆயிரக்கணக்கில் கோடி கொள்ளையடிக்கிறவன் புனிதன் ஆயிடுவானா?
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கிறேன், நாடு தான் நல்லா இல்லை.
ஓகே, உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேன்.
ம் சொல்லுங்க.
thirunelveli யில் கல்குவாரியில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருப்பதாக ரீசெண்டா அறப்போர் இயக்கம் வந்து ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்தது. அது மட்டும் இல்லாம ஆஹ் உண்மை குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாங்க.
பரபரப்பு இல்லை, உண்மை குற்றச்சாட்டு. ஆ ஆ
அதே சமயம் ஆதாரப்பூர்வமா நாங்க வந்து டிவிஎஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து கம்ப்ளைண்டா கொடுத்துருக்கோம். ஸோ ஏற்கனவே பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் புகார்லாம் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கொடுத்துருக்கோம். இதுக்கு உரிய விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற ரீதியில் அவங்க வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆஹ் இதனுடைய பின்னணி என்ன, என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இதனுடைய பின்னணி என்ன, இவன் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலே டிவிஏசி ஆக்ஷன் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா? இதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னால் மின்சார வாரியத்தில் உள்ள ஒரு பர்ச்சேஸ் ஆர்டரை பற்றி அவங்க டிவிஏசி கொடுத்தாங்க. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ அவர் எந்த மாதம் கொடுத்துருக்கிறாரு ஒன்று, இதுவும் என்ன ஆகும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா டிவிஏசி இப்போ அதாவது ஊழல் ஒழிப்பு துறை மாதிரி தெரியல, ஊழல் ஊக்குவிப்பு துறை மாதிரி தான் செயல்பாடுகள் இருந்துகிட்ருக்கு.
என்னங்க நீங்க ஒரு வந்து முன்னாள் அரசாங்க ஊழியர், நீங்களே இப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து அரசாங்கம் மீது வைக்கிறீங்களே.
உண்மையை யார் வேணாலும் சொல்லலாம் சார், உண்மையை யார் வேணாலும் சொல்லலாம்.
ஆ
ஏன்னா நாங்களும் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் டிவிஏசிக்கு. அழகாக டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விட்டுட்டு உட்காந்துக்கிட்றாங்க. கவர்மெண்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க, இந்த ஆர்டர் படி நாங்கள் விசாரிக்க வேண்டிய தேவையில்லை, அந்தந்த துறை தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, ஒரு கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி தான் இந்த ஜிஓ போட்டிருக்கிறாங்க. அந்த கோர்ட் ஆர்டரில் என்ன இருக்குதோ அதை மறைச்சிட்டு இவங்களுக்கு சௌகரியமாக ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு இதில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாம் திசை மாற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிறது. ஏற்கனவே இவங்க ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு என்ன நேரங்காலம்லாம் பார்க்கணுமா? ஜோசியரை வச்சு டைம் பார்த்து தான் ஆரம்பிக்கணுமா? எப்போ கம்ப்ளைண்ட் வந்ததோ ஆக்ஷன் ஆக்ட் பண்ண ஆரம்பிக்க வேண்டியது தானே. முதல்ல விஆர்னு ஒன்று சொல்லுவாங்க, விஜிலன்ஸ் ரிப்போர்ட் ஒன்று போடணும்னு சொல்லிட்டு. அது போடுறதுக்கு பெரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேண்டியதில்லை. அதாவது ப்ரிலிமினரியாக இந்த தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் சொன்னால் போதும். அதுக்கு ஒரு அப்ரூவல் கொடுப்பாங்க. கொடுத்தாச்சுன்னா இன்னொரு இன்னொரு குரூப் டீமை வச்சுக்கிட்டு டீட்டெயில்டு என்கொயரி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. டீட்டெயில்டு என்கொயரி பண்ணியாச்சுன்னா வேக வேகமாக அதை செய்ய வேண்டியது தானே. ஒருவேளை ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒழுங்காக சின்சியராக ஆனஸ்ட்டாக வேலை பார்த்துட்டு இருந்த ரொம்ப பேர் இப்போ டிவிசியை விட்டு வெளியேறிட்டாங்க, போலீஸ் அஃபிஷியல்ஸ். ஏன்னா இவங்க அவங்களால இந்த ஆனஸ்ட்டாக கன்டினியூ பண்ண முடியல. அந்த அளவுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப யோக்கியமாக இருக்கிறாங்க. நீ அதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு எல்லாத்தையும் முடக்கி போடுற வேலையில் யோக்கியத்தனத்தை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் கொடுத்துருக்கிறாரு அறப்போர், இவ்வளவு டாக்குமெண்ட்ஸை ரெக்கார்டு அவர் ரெடி பண்ணோன்னா அவ்வளோ எவ்வளோ சிரமப்பட்டு தயார் பண்ணியிருப்பார். அதுவும் ஆர்டிஐயில் போட்டு வாங்கினேன்னு சொல்கிறாரு. ஆர்டிஐயில் போட்டால் ரொம்ப யோசனை பண்ணி தான் தகவல் கொடுப்பாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு ஓரல் எவிடன்ஸு தேவையில்லை. ஓரல் எவிடன்ஸுன்னா இப்போ ஏதாவது ஒரு கொலை ஒருத்தன் செய்கிறேன்னு வைங்க, அதை கண்ணால் பார்த்த சாட்சி வேணாம், பக்கத்தில் இருந்தவங்க ஏதாவது வந்து அவங்க மூலமாக அவங்கள்ட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட்டு வாங்கிட்டு தான் இவங்க ப்ரொசீட் பண்ண முடியும் போலீஸ்.
அதான் அவங்க இண்டிவிஜுவல்ஸ் வாய்மொழியாக சொல்லக்கூடிய தகவலை வச்சு தான், சாட்சியத்தை வச்சு தான் இவங்க ப்ரொசீட் பண்ண முடியும். ஆனால் இது அப்படி இல்லை. வாய்மொழியாக யாரும் தகவல் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இதுதான் எல்லாமே ரெக்கார்டு. இந்த அபிஷியல்ஸ் இவன் ஜெய ஜெயகாந்தனா அவன் செய்தது, மீதி சம்மந்தப்பட்டவங்க செய்தது எல்லாம் கலெக்டர் செய்தது எல்லாமே எழுத்துப்பூர்வமாக இருக்குது. இது ரெக்கார்டு பேசிஸ்லேயே இவங்க ப்ரொசீட் பண்ண வேண்டியது தான். இதுக்கு ப்ரிலிமினரி என்கொயரியே தேவையில்லை. விஜிலன்ஸில் டைரக்டாக எஃப்ஐஆர் போட்டு பண்ணலாம். அதை தான் அவர் கேட்டிருக்கிறாரு. ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டாங்கிறேன்? இன்றைக்கி இருக்கிற supreme court high court direction படி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் முதல்ல எஃப்ஐஆர் போடணும்னு தான் இருக்குது. சட்டமும் அதை தான் சொல்லுது. சட்டம் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, நீதிமன்றங்கள் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தோணுனபடி செயல்படுறதுக்கு ஒரு அதுக்கு பேர் ஊழல் ஒழிப்பு துறையாக இருக்குமா? ஊழல் ஊக்குவிப்பு துறையாக தான் இருக்கும்.
இல்ல ஒருவேளை இந்த புகாரின் அடிப்படையில வந்து தீர விசாரிச்சுட்டு அதன் பிறகு வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்களோ?
அதான் விசாரிக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ரெக்கார்டில் இருக்குது. ரெக்கார்டை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றே ஒன்று என்ன செய்யணும் தெரியுமா? இந்த ரெக்கார்டு கொடுத்துருக்கறல, இதெல்லாம் உன் ஆஃபீஸ் ரெக்கார்டு தானே, ஒரே வார்த்தை கேட்கணும், அவ்வளோதான். அவன் என்ன சொல்லுவான்? என் ஆஃபீஸ் ரெக்கார்டு இல்லைன்னு சொல்லுவானா? ஆமாம், என் ஆஃபீஸ் ரெக்கார்டு தான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு மேட்ரு. தனித்தனியாக ஒரு ஆள் குத்தரையாக கூப்பிட்டு வச்சு இந்த ஸ்டேட்மெண்ட் வாங்குவான்ல, ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டு அது இதுன்னு சொல்லுவாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போனால். அதெல்லாம் வாங்க வேண்டிய தேவையே இல்லை. ஒருவேளை சட்டத்துக்கு ரெக்யர்மெண்ட்னு வாங்கினோன்னா இதை மட்டும்தான், இது உன் ஆஃபீஸ் ரெக்கார்டா இல்லையா சொல்லு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ப்ரொசீட் பண்ண வேண்டியது. இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இவர் ஜெயராமன் வந்து அரசியல்வாதிகள் செய்கிறாங்க அரசியல்வாதிகள் செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு அரசியல்வாதிகள் செய்யலை, அபிஷியல்ஸு தான் செய்கிறாங்க. ஜெயகாந்தன் தான் முக்கியமான ஆள். அந்த கமிஷனர்னு ஒருத்தனை கொண்டு போட்டிருந்தாங்கல்ல, அவன் தான் முக்கியமான ஆள். அவன் அரசியல்வாதியா? அரசியல்வாதிக்கு வேலை செய்கிறதுக்கு அவனுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கல. நீங்கள் சம்பளம் கொடுக்கலன்னா என்ன நினைக்கிறீங்க? பொதுமக்கள் சம்பளம் கொடுக்கல, அரசியல்வாதி சொல்கிறத கேட்டு செய்கிறது. பொதுமக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறதுக்குத்தான் இவன் சம்பளம் வாங்குறான். யார்கிட்ட இருந்து? பொதுமக்கள்கிட்ட இருந்து. நீங்கள் உடனே சொல்லுவீங்க, பொதுமக்கள் எங்கே சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு. வரி பணத்துலேருந்து சொல்லுவீங்க. அது கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு போயாச்சுன்னா வரி பணத்துலேருந்து கொடுக்குறாங்க. அது என்ன வரி பணம்? வரிங்கிற பேர் வச்சுருக்கலாம், ஆனால் பணம் வந்து என் பணம், உங்கள் பணம், பொதுமக்களோட பணம். எதுக்காக? ஒரு அரசு நிர்வாகம் நடத்துவதற்கு பணம் தேவைப்படும். அந்த பணத்தை உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் எல்லாரும் கொடுக்குறோம். அதுக்கு ஒரு பேர் வரின்னு சொல்கிறேன். அதுக்கு பேர் வரியாக இருந்தாலும் அது வரி பணம் கிடையாது, உங்களுடைய பணம்.
பொதுமக்களோட பணம் எது கொடுக்குறீங்க? பொதுமக்களால் நியமிக்கப்பட்டிருக்கும் இந்த அபிஷியல்ஸ், அதிகாரி அதிகாரின்னு ரொம்ப பவ்யமாக எல்லாரும் சொல்லுவீங்கல்ல, அந்த அதிகாரிகளுக்கு வேலை செய்கிறதுக்கு நீங்கள் வச்சிருக்கிற வேலைக்காரன், உங்களுக்காக அவன் வேலை செய்கிறதுக்கு அவனுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அவன் என்ன பண்ணுறான்? எவனோ ஒருத்தன் என்ன சொல்கிறானோ அதுக்கு இது பண்ணுறான். அவன் சொல்கிறதுக்காக மட்டும் இவன் செய்கிறது இல்லை. அவன் கொ அடிக்கிற கொள்ளையில் இவனும் ஒரு கணிசமான பங்கு வாங்கிட்டு அவனோட சேர்ந்துட்டு செயல்படுறான். இந்த ஜெயகாந்தன் வந்து நான் வந்து லஞ்சமே வாங்கலைன்னு சொல்ல முடியுமா? இடி எங்கெங்கே எல்லாமோ போ போகிறாங்க. இவனை எல்லாம் தூக்கி போட்டு இது பண்ணியாச்சுன்னா ஈஸியாக இது பண்ணலாம். எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா இடி நிச்சயமாக இதில் உள்ள வந்துடும். ஏற்கனவே இங்கே மணல் குவாரி மேட்ரு ஓடிட்டு இருக்குது. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி thirunelveli மாவட்டத்துக்கு மட்டும் உள்ள மேட்ரு இல்லை.
ஓகே,
பக்கத்தில் இன்னொரு மாவட்டம் இருக்குது, kanyakumari மாவட்டம். அங்கேயும் இதே கூத்து தான் நடக்குது. thirunelveli மாவட்டத்தில் அப்பாவுங்கிற ஒருத்தர் பண்ணுறாரு. அவர் யார்?
ஒரு sabanayagar,
பப்ளிக் சர்வெண்ட்டு. பப்ளிக் சர்வெண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சபாநாயகரோ என்ன அளவோ அவர் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டு, அவர் பண்ணுறாரு. நீங்கள் சபாநாயகர் அரசியல்வாதின்னு எல்லாம் முத்திரை குத்தாதுங்க. அரசியல்வாதியாக செயல்படுறதுக்கு அவனுக்கு சம்பளம் கொடுக்கணுமா? பொதுமக்கள் சம்பளம் கொடுக்கணுமா? வேண்டியதில்லை. இல்லை, சம்பளம் கொடுக்குற பொதுமக்களுக்கு தானே அவன் ஆன்சரபுளாக இருக்கணும். அது மாதிரி kanyakumari மாவட்டத்தில் மனோ தங்கராஜன் ஒருத்தர் இருக்கிறார்.
அமைச்சர்
எல்லாம் பப்ளிக் சர்வெண்ட் தான். மகாகணம் பொருந்திய மதிப்பு மிகு அதெல்லாம் யார்? உங்ககிட்ட வேலை செய்கிறவனை நீங்கள் எப்படி சார் வந்து மாண்புமிகு மகாகணம் பொருந்தியன்னு எல்லாம் சொல்லுவீங்க? அது எப்படி சரி?
இல்ல, அமைச்சர் அமைச்சர் தானே சொல்ல முடியும், எம்எல்ஏ எம்எல்ஏ தானே சொல்ல முடியும்.
அமைச்சர்னு சொல்லுங்க, அமைச்சர்னு சொல்லுங்க, மாண்புமிகுன்னு ஏன் சொல்றீங்க சார்? அது சட்டமன்றத்துக்குள்ள பேசப்பட வேண்டிய பேச்சு. நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். சட்டமன்றத்துக்குள்ள ஒரு சில மரபுகள் இருக்குது, அந்த மரபுப்படி பேச வேண்டியது. மாண்புமிகு பெருமதிப்புக்குரிய அப்படிங்கிறதெல்லாம் சட்டமன்றத்துக்கு வெளியே வந்தாச்சுன்னா அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அங்கே உள்ளே உட்காந்துருக்கும் போது அவன் ஒரு அஞ்சு லட்சம் பேருடைய ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதியாக இருக்கிறான். அதனால இந்த பொதுமக்களுக்கு மதிப்பு கொடுக்கறதுக்காக தான் அந்த இது வார்த்தைகள்லாம் பயன்படுத்தப்படக்கூடியது. வெளியில் வந்தாச்சுன்னா அவன் மாண்பு மிகு, அவனு மாண்பே இல்லையா, அவனை எப்படி இங்கே மாண்பு மிகுன்னு சொல்கிறீங்க? சொல்லி சொல்லி காட்டுறீங்களா? மாண்பே இல்லாதவன் மாண்பு மிகு மாண்புமிகுன்னு சொன்னோன்னா அவனுக்கு மாண்பு வந்துருமா? மாண்புன்னா என்னது?
இல்ல, அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதன் காரணமாக அழைக்கிறோம் அப்படிங்கிறாங்க நிறைய பேர்.
பதவிக்கு மரியாதை. பதவி யாரு கொடுத்த பதவி?
மக்கள்.
மக்கள் கொடுத்த பதவி. மக்களுக்கு அந்த ஆள் யார்? மக்கள் சேவகன். சேவகன் எப்படி மாண்புமிகுன்னு சொல்கிறது எப்படி பொருத்தமாக இருக்கும்? சொல்லுவீங்களா நீங்கள்? உங்கள் வீட்டுக்கு ஒரு மேஷனையோ எலக்ட்ரீஷியனையோ பிளம்பரையோ கூப்பிடுறீங்க, ஐயா மாண்புமிகு அவர்களே வாருங்கள் அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்கள் சம்பளம் கொடுக்குறதுனால நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா மக்கள் தான் எஜமானர்கள், அவங்கெல்லாம் சேவகர்கள். சேவகர்கள் சேவகர்கள் அதுக்காக அவங்கள போட்டு காலில் போட்டு மிதிக்கணும்னுலாம் சொல்ல வரல. அவன் வேலை பார்க்கணும், பார்க்குற வேலைக்கு அவனுக்கு சம்பளம் கொடுக்குறான், அவ்வளோதான். அதை இவங்க செய்யாமல் இருக்கிறாங்க. kanyakumari மாவட்டத்தில் ஒருத்தர் எம்எல்ஏ இருக்கிற வரையிலும் குவாரிகளுக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருந்தார். இவரும் அப்படித்தான் பண்ணிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன் அப்பாவும்.
ஆமா.
இப்போ என்ன பண்ணுறாங்க? அப்பாவும் அவர் பையன் மூலமாக தொழில் பண்ணுறாரு, மனோ தங்கராஜும் அவர் பையன் மூலமாக தொழில் பண்ணுறாங்க. இவங்க எல்லாம் மக்கள் பிரதிநிதின்னு இவனை சொல்ல முடியுமா? அல்லது பொதுமக்களுடைய சேவகன்னு சொல்ல முடியும்? பொதுமக்களுக்கு ஏதாவது சேவை செய்கிறாங்களா? பொதுமக்கள் கழுத்தாக இருக்கிற வேலை தானேங்க செய்கிறாங்க.
ஆனா இவங்களுக்கு மக்கள் மத்தியில லோக்கல்ல எல்லாம் ஒரு நல்ல இமேஜை வந்து கட்டமைச்சிருக்காங்க.
யார் கட்டமைச்சது? யார் இருக்கிறது? அந்த அடிவரடிகள் கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, கட்சி கட்சிங்கிற பேரில் அவங்க தான் இது பண்ணுறாங்க. மற்ற பொதுமக்கள் யாரும் அதை சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? வேணும்னா இந்த எலெக்ஷன் நடக்கும்போது இந்த நாய்க்கு எலும்பு துண்டை போட்டது மாதிரி கொஞ்சம் பணம் போட்டோம்னா அவங்களுக்கு ஒரு மோகம் வந்துடுது, அது பின்னாடி போகிறாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் எல்லாரும் அனுபவிக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு பாருங்கள், மழை இருக்காது, தண்ணி இருக்காது, எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்கன்னு நான் பார்க்க போகிறதில்ல, நான் இருக்க மாட்டேன். நீங்கள் எல்லாம் நிச்சயமாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு மோசமாக போக போகுது. மழையெல்லாம் காலி பண்ணியாச்சுன்னா மழை பெய்யறது சுத்தமாக நின்று போயிடும்.
ஆனா இது பர்மிஷனோட நடக்குதா இல்ல சட்டவிரோதமா நடக்குதா?
ஒரு ஆ இப்போ தான் விஷயத்துக்கு வர்றீங்க. பெர்மிஷன் இருக்குது சார்.
ம்.
ஒரு லட்சம் கன மீட்ரு வந்து நீ கல் எடுத்துக்கிடலாம், மண் எடுத்துக்கிடலான்னு சொல்லி தான் இவங்க எல்லாம் குத்தகைதாரர் தான், லீஸுக்கு தான் விடுறாங்க. இவங்க எவ்வளோ எடுக்கிறாங்க? அவர் கொடுத்துருக்கிற தகவல் படி கிட்டத்தட்ட பத்து லட்சம் கன மீட்ரு தான் இங்கே எடுக்கணும். ஆனால் நாற்பது லட்சம் கன மீட்ரு எடுத்துருக்குறாங்க, நாலு மடங்கு. எப்படி எடுத்தாங்க? அவங்கள ஒருத்தனும் கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த ஜெயகாந்தன் வந்து கலெக்டர் த மூடி வச்சுருந்த இதெல்லாம் திறந்த க சொன்னாங்கல்ல, என்ன காரணம் சொல்கிறேன் திறக்கிறதுக்கு? திறக்கிறதுக்கு எந்த உருப்படியான காரணமும் சொல்லலை. அடிப்படையில் ஒன்று பார்த்தாச்சுன்னா அவனுக்கு பத்து லட்சம் கன மீட்ரு வந்து எடுக்கிறதுக்கு கொடுத்த பெர்மிஷனை தாண்டி நாற்பது லட்சம் அவன் ஏற்கனவே வெட்டி எடுத்தாச்சு. மறுபடியும் அவனுக்கு எதுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும், அவனுக்கு அனுமதி கொடுக்கணும்? இவனுக்கு ஏதாவது கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருந்தால் இந்த ஆள் இப்படி செய்திருப்பானே. நீ ஏற்கனவே அதிகமாக எடுத்துட்ட, இனிமேல் அதனால கிடையாதுன்னு சொல்லணும். இவன் என்ன பண்ணுறான், நீ கொஞ்ச நாள் மூடி வச்சிருந்த அதையும் சேர்த்து காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நீ தொடர்ந்து இன்னொரு அஞ்சு மாதத்துக்கு எடுத்துகிட்டு போ.
பத்து லட்சத்துக்கு நாற்பது லட்சம் எடுத்தது போதாதா? இன்னொரு நாற்பது லட்சம் எடுக்கணுமா? இதுக்கா இவனுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறீங்க நீங்கள்? இதெல்லாம் மக்களிடையே தான் விழிப்புணர்வு ஏற்படணும். அது என்ன நினைக்கிறாங்க? அதிகாரி ஐஏஎஸ், ஐஏஎஸ்ன்னா என்ன sir expansion?
Indian administrative service.
இப்போ எப்படி நடக்குது தெரியுமா? இந்தியன் ஆன்டி சோஷியல் சர்வீஸாக அது மாறி போச்சு.
ஏங்க, இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய உயரிய பதவி அப்படிங்கிறது ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான். ஸோ அதுக்காக எத்தனையோ பேர் போட்டி தேர்வு வந்து போட்டி போட்டு படிச்சு முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த தேர்வை நீங்க எப்படி ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி சொல்றீங்களே?
எந்த யூனிவர்சிட்டியில் டிகிரி வாங்கினாங்க? ஐஏஎஸ் ஐபிஎஸ் எந்த யூனிவர்சிட்டியில் கொடுக்குற டிகிரி? யூனிவர்சிட்டி பேரை சொல்ல முடியுமா? படிச்சு வந்திருக்கிறோம் படிச்சு வந்திருக்கிறான்னு எல்லாரும் சொல்கிறீங்களா? ஏன் இந்த group four, group three, group two, group ஒன்று எழுதுறான் எல்லாம் படிச்சு வந்தவன் இல்லையா? அதே மாதிரி ஒரு பரீட்சை தான் சார் எழுதுறான் அவன். மத்திய அரசில் வந்து U P S C, Union Public Service Commission இருக்குது.
commission,
ஸ்டேட்டில் வந்து state public service commission இருக்குது.
TNPSC
அதில் வந்து யூபிஎஸ்சி தான் இந்த இதையும் நடத்துறது. இந்த கோர்ஸுக்கு ஆல் இண்டியா சர்வீஸுக்குன்னு கொஞ்சம் ஆள்களை எடுக்கணுங்கிறதுக்காக ஒரு சிஸ்டம் ஏற்பாடு பண்ணி வச்சு பண்ணிகிட்ருக்குறாங்க. அது வந்து ஒரு டிகிரி இல்லை, அது ஒரு டெஸ்ட்டு, காம்படிட்டிவ் டெஸ்ட்டு, அவ்வளோதான். பேருக்கு பின்னாடி இதை போடுறதெல்லாம் வந்து என்ன, சாதாரண பிஏ பிஇ அப்படி போடுவாங்க. அது யூனிவர்சிட்டியில் வாங்கின டிகிரி, அதை டைட்டில்னு சொல்லுவாங்க.
கிராஜுவேஷன்
இது என்னது? இதை பின்னாடி போடுறதே அபத்தம். ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு போடுறாங்கன்னா இதை விட ஒரு அபத்தம் வேற எதுவுமே இல்லை. அப்படின்னா
ராப்பகலா படிச்சிருக்காங்க, அதனால போறாங்க. இதுல போய் என்ன இருக்கு?
ராப்பகல ஏங்க குரூப் ஃபோரு குரூப் த்ரீ எல்லாம் எழுதுறவன் படிச்ச படிக்காமல் எழுதுறான்னா அவனும் படித்து தான் எழுதுறேன்.
இல்ல, நான் எல்லாருமே தான் நான் சொல்றேன், எல்லாருமே தான் நான் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
அது எதுக்கு? அவன் செலெக்ஷன் ஆகுறதுக்காக, அதாவது கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காக ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். இது யூனிவர்சிட்டி டிகிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. பேருக்கு பின்னாடி போடுறதே தப்பு, அது போடவே கூடாது. ஏன்னா இது ஏன் இப்படி வருதுன்னா, நீங்கள் தான் சொல்லுவீங்களா பெரிய அதிகாரிகள்னு, அவன் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறவனா இருக்கிறான். அதனால அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கிறான். அதான் விஷயம். தன்னை கேட்பாரும் மிக்காரும் இல்லைங்கிற ஒரு ஃபார்மில் தான் போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா பொதுமக்கள் அந்த அளவுக்கு அது என்னன்னு சொல்கிறதுனே தெரியல. ஐயா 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 அதிகாரி அதிகாரின்னு சொல்லி தெரியுறாங்க. அதான் அவன் வந்து நல்லா என்கேஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஐஏஎஸ்ங்கிறது இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் இல்லை, ஆன்டி சோஷியல் சர்வீஸ் தான் இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிறது. ஆன்டி சோஷியலுங்கிற வார்த்தை நான் உருவாக்குனது இல்லை சார், தெரிஞ்சுங்க. சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் சொல்லி இருக்கக்கூடிய ஒன்று. இவங்களெல்லாம் ஆன்டி இது லஞ்சம் வாங்கக்கூடிய முறைகேடுகளில் ஈடுபடக்கூடிய பப்ளிக் சர்வெண்ட்டை ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ்ன்னு டிக்ளேர் பண்ணணும்னு கோர்ட் ஆர்டர் இருக்குது. டிக்ளேர் பண்ண அறிவிக்கணும்.
இவங்க எல்லாம் தேச விரோதிகள் அப்படின்னு அறிவிக்கணும்னு இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து ரெண்டு மூணு ஆர்டரை பார்த்தீங்கன்னா இந்த ஊழலில் ஈடுபடுபவர்களை தூக்கிலிட வேண்டும்னு எல்லாம் வந்திருக்குது. தூக்கிலிடப்பட வேண்டியவனையும் சமூக விரோதிகளையும் நீங்கள் ஏன் சார் பெருசாக தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க? இவர் கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன இருபத்தி ஏழு ஆயிடுச்சா? அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இவங்க உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கிறா இருந்தால் இந்த அஞ்சு நாள் போதாதா அந்த மேலே ஜெயகாந்தம் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு? ரெக்கார்டு பூர்வமான எவிடன்ஸ் தானே. லோயர் லெவலில் ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் இருந்தாங்கன்னா உடனே பிடிச்சிக்க சஸ்பென்ஷன் ஆர்டர்னு கொடுக்குறானுங்கல்ல. தற்காலிக பணி நீக்கம், நீ செய்யப்பட்டாய், நீ வந்து முறைகேட்டில் ஈடுபட்ட, சட்டத்துக்கு புறம்பாக நடந்துக்கிட்ட, அதனால உன்னை தற்காலிக பணி நீக்கம் செய்கிறேன்னு. அப்போ மேலே இருக்கிற நாய் என்ன செய்தாலும் அது செய்யக்கூடாது, தற்காலிக பணி நீக்கம் செய்யக்கூடாதா? செய்யக்கூடாதா? அவனுக்கு என்ன விதிவிலக்கு எதுவும் இருக்குதா? ஐஏஎஸ் எழுதிட்டு வந்திருக்கிறாங்கிறதுனால விதிவிலக்கு இருக்குதா? அங்கேயும் ஒழுங்குமுறை விதி இருக்குது. லோயர் லெவலில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸுக்கு எப்படி கான்டாக்ட் ரிலேஷன்ஸ் ஒன்று இருக்குதோ அதே மாதிரி இந்த ஆல் இண்டியா சர்வீஸுக்கும் ஒரு ரெகுலேஷன் இருக்குது. இந்த மாதிரி செய்தாச்சுன்னா அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பணுன்னே அதில் தெளிவாகவே சொல்லியிருக்குது. ஆனால் அதை செய்ய வேண்டியாரு நீங்கள் சொல்கிறாந்தா மெத்த படித்த ஐஏஎஸ்காரன் தான். அதனால அவன் எதுவுமே செய்யறதில்லை. இதுக்கு இவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார்ல, இவ்வளவு முயற்சி செய்து எடுத்து என்னமோ சொல்லுவாங்களே, அது பூமாலையை குரங்கு கையில் கொடுத்தது மாதிரி அந்த மாதிரி கொண்டு போய் டிவிஏசி கையில் கொடுத்துருக்கிறார். இவர் என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? குற்றவியல் நடவடிக்கையை டைரக்டாக கொடுத்துருக்கணும். ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நேரடியாக கொடுக்கலான்னு இருக்குது, ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதில் கொண்டு போய் கொடுத்து இவங்க வந்து இதில் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து சாட்சியம் பதிவு செய்தாச்சுன்னா அங்கே கேஸ் நம்பர் போட்டு இவங்க மேலே விசாரணை நடக்கும். விசாரணை நடக்கும்னா இவன் வந்து இந்த யோக்கியம் இருக்கிறான்ல, இவன் வந்து கூண்டில் ஏறி நின்று சாட்சி சொல்லணும். அவனை குறுக்கு விசாரணை செய்கிறதுக்கு இந்த கம்ப்ளைண்ட் பண்ண ஆளுக்கு ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போனீங்கன்னா அவன் சௌகரியமாக உட்காந்துக்குவான். கவர்மெண்ட் வக்கீல் இருக்கிறான்ல, வக்கீல் தான் கோர்ட்டில், ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் அதுதான். பார்ட்டி யாரும் ட்ரையல் கோர்ட்டு கிடையாது, அது கூண்டில் ஏற்றி விசாரிக்கிறதெல்லாம் கிடையாது, ட்ரையல் கோர்ட்டு கீழே தான் இருக்குது. இந்த மாதிரி செய்யாத வரையிலும் இந்த அபிஷியல்ஸு, ஹை ரேங்கிங் அபிஷியல்னு சொல்லக்கூடியவன் எல்லாம் அவன் அயோக்கியத்தனத்தை தொடர்ந்துகிட்டே தான் இருப்பான். அவனை கூண்டலை ஏற்றி ஜெயிலுக்கு அனுப்பாத வரையிலும்.
ஜெயிலுக்கு அனுப்புறது மட்டும் இல்லை, அவன் சேர்த்தான் இல்லை சொத்து, அதெல்லாம் பறிமுதல் செய்யணும். பறிமுதல் செய்கிறதுக்கு சட்டம் இல்லைன்னுலாம் யாரும் சொல்ல முடியாது. tamilnadu டிலே ஒரு கேஸ் இருக்குது இல்லை, நூறு கோடி அபராதம் போட்டது ஞாபகத்தில் இருக்குதா? இருக்குது இல்லை. என்ன தலையாட்டுனா என்ன அர்த்தம்?
ஜெயலலிதா
இருக்குது இல்லை, முன்னு முன்னுதாரணம் இருக்குது இல்லை.
ஏ ஒன் குற்றவாளின்னு பேர் கொடுத்தாங்க.
ஆமாம், அந்த மாதிரி இவனுங்களை எல்லாம் கொண்டு நிப்பாட்டாத வரலையும் இவன் ஒருத்தனும் திருந்த மாட்டான். ஒரு குடிகாரன் ரோட்டில் விழுந்து கிடக்கான்னு அவனை எப்படி பேசுவீங்க? குடிகார் ஐயா குடிகாரரே வாங்க, ஓ நீங்கள் ரொம்ப சிரமப்படுவீங்களே அப்படின்னு தாங்கி தூக்கிட்டு வருவீங்களா? ஒரு திருடன் திருடி திரியிறேன், வீடு வீடா வீடு வீடாக போய் திருடி திரியிறேன்.
அவரை தான் மதிப்புக்குரியவர்னு கூப்பிடுறாங்க.
இப்போ என்னென்னா செயின் அறுப்பு, போலீஸ்காரனே செயின் இருக்கிற வேலையில் இறங்கி இருக்கிறான். நேற்றைக்கு இதை ஒன்று நடந்துருக்குதா?
இபி ஆபீசர் அவர்கிட்ட
இல்லை, போலீஸ்காரனே ஒருத்தன்.
இல்ல, இபி ஆபீசர்கிட்ட வழிபறி பண்ணிருக்காங்க.
ஆ ஆமாம், அது யார்கிட்டயே பண்ணுறது இருக்கட்டும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ திருடனாவது குடிகாரன் அவன் சொந்த காசில் தான் குடிக்கிறான். உங்கள் பணத்தையும் என் பணத்தையும் எடுத்தால் குடிக்கிறான் இல்லை. சரி, இவன் திருடன் பெரும்பாலானவங்க வந்து அன்றாடம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் திருடுறாங்க. இன் அவனையெல்லாம் என்ன பண்ணுறான்? மரியாதையாக சொல்கிறோமா? சொல்கிறோமா சார்? மரியாதை கொடுக்குறோமா அவனுக்கு? அவன் மரியாதைக்கு உரியவனா? முதல்ல மரியாதைக்கு உரியவன் இல்லை அப்படிங்கிறனால தானே அவனை மரியாதை இல்லாமல் அவனை கூப்பிடுறீங்க. இவன் தேச துரோகின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. இவனுக்கு எப்படி நீங்கள் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இது எப்படி கொடுக்கணும்னு எப்படி சார் உங்களுக்கு மனசு வருது இவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு? அது மட்டும் இல்லை, தேச துரோகியோடும் அப்படியே நின்றுருந்தா பரவாயில்ல, பொது சொத்துக்களை எல்லாம் காலி பண்ணுறான், அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கனிம வளத்துக்கெல்லாம் சொந்தக்காரன் யாரு சார் சொல்லுங்க?
கனிம வளத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இயற்கை தான். இயற்கை அளித்த கொடை. அந்த கொடையில தான் எல்லாருமே மனிதர்கள் உயிர் எல்லாமே வாங்கி.
கொடை சரி, சொந்தக்காரன் யாரு இப்போ அதைக்கு? கனிம வளத்துக்கு சொந்தக்காரன் யாரு? ஜனநாயக நாட்டில் கனிம வளத்துக்கு சொந்தக்காரன் யாரு?
அதாவது நீங்க டிபார்ட்மெண்ட் வைஸா கேட்குறீங்களா?
சரி, புறம்போக்கு நிலத்துக்கு சொந்தக்காரன் யாரு
கவர்மெண்ட்.
தெரியுமா? கவர்மெண்ட் புறம்போக்கு நிலத்துக்கு சொந்தக்காரன் என்ன? அவன் வந்து கவர்மெண்ட் வந்து கஸ்டோடியன், பாதுகாவலன். அப்போ சொந்தக்காரன் யாரு? யாரு சொல்லுங்க? தெரியலையா? பொதுமக்கள் தான் சார். அது பொது சொத்து சார், பொதுமக்களுடைய சொத்து அது. புறம்போக்கு நிலத்தில் தான் போட்டிருக்கிறான்னு கண்டுக்காம போறீங்கல்ல, அது தப்பு.
தப்பான அப்ரோச் அது. பொதுமக்களுடைய பொது சொத்து அது. இவன் என்ன பண்றான்? பொது சொத்தை எவன் எவன் இல்லாமல் அனுபவிக்கிறதுக்கு இவனும் பங்கு வாங்கிட்டு அலவு பண்றான். என்ன பண்றான்? உங்ககிட்ட இருந்து பொதுமக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய செயல்களை செய்வதற்காக சம் உங்களிடமிருந்து சம்பளம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர் உங்க சொத்துக்களை எல்லாம் உங்களுக்கு தெரியாமலே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான். இவன் கொள்ளைக்காரனா இல்லையா சார்? உங்களுக்கு சொந்தமான பொருளை நான் எடுத்துட்டு போனேன்னா என்ன வந்து பாராட்டுவீங்களா? நீங்க திருட்டு பையன் என்ன திட்ட மாட்டீங்க? திட்டுவீங்களா இல்லையா சார்? இவனும் உங்களை திருடிட்டானே கொள்ளையடிச்சிட்டு தானே இருக்கிறான். அவனை ஏன் சார் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அவன் ஆயிரக்கணக்கில் கோடி கொள்ளையடிக்கிறாங்கிறதுனாலயா? நூறுரூவா இருநூறுவா கொள்ளையடிச்சான்னா அவன் பாவி, ஆயிரக்கணக்கில் கோடி கொள்ளையடிக்கிறவன் புனிதன் ஆயிடுவானா?
சரி, இந்த கனிம வளத்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் இதன் மீதான நடவடிக்கையை வந்து துரிதப்படுத்திருக்கிறாரா என்ன? அது குறித்து
துரிதப்படுத்தினா தான் உங்களுக்கு தெரியாதா? சோசியல் மீடியாலாம் இருக்குது இல்லை, பத்திரிகைகள் இருக்குது, டிவி இருக்குது, எல்லாத்துலேயும் தெரியும் இல்லை?
இல்ல வேடிக்கை பார்க்கிறாரா துரைமுருகன்?
எல்லாம் எல்லாம் ஆ
வேடிக்கை பார்க்கிறாரா? அவர் துறையில இது மாதிரி மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு.
அப்போ அவருக்கு தெரியாத நடந்ததுன்னு சொல்கிறீங்களா? அவருக்கு தெரியாமல் இதெல்லாம் கனிம வளம் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறீங்களா சார்? அவருக்குள்ள பங்கு அவருக்கு போனால் தானே சார் அவர் பே பேசாமல் இருப்பார். போகலைன்னா அவர் பேசாமல் இருக்க முடியுமா? என்னடா பண்ணிட்டு இருக்கிற, நீ மட்டும் எடுத்துட்டு போற, எனக்குள்ள பங்கு எனக்குள்ளதை போடு அப்படின்னு சொல்லி கொடி பிடிக்க மாட்டாரு. ஏற்கனவே ஒரு அமைச்சர் கொடி பிடிச்சி தானே அவரை தூக்கி விட்டீங்க. யாரு? tamilnadu டில் ஒரு அமைச்சர் இல்லை, முப்பதாயிரம் கோடி ஒரு குடும்பம் எடுத்துட்டு போயிடுச்சுன்னு சொன்னதுனால தான் அவன் தூ மாத்தினீங்க தூக்கி.
செந்தில் பாலாஜி, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்
ஆமாம் சொன்னார்ல.
இல்ல அவர் வாய்ஸ் என்னோடது கிடையாது அப்படின்லாம் சொன்னார்.
அப்போ அந்த மாதிரி பண்ணவங்க மேலே கேஸ் போட்டிருக்க வேண்டியது தானே? போடலாம் இல்லை? ஏன் போடல? எல்லா அந்த அரசியல் களத்தில் இருக்கிற எல்லாவனும் பேசுகிற இதுதானே. வாயை திறந்தா எவனாவது உண்மை பேசுகிறானே சார்? ஒன்றும் வேண்டாம், இந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று திறந்தானுங்க, அதில் எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்துருக்கோன்னு ஒருத்தன் பேசிட்டு தெரியறானே இல்லையா? டெய்லி மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறானே இல்லையா? நீங்கள் அங்கே போய் பாருங்கள், என்ன வசதி இருக்குது பாருங்கள். குறைஞ்சபட்சம் தண்ணி கூட கிடையாதுங்கிறாங்க, தண்ணி வசதியே கிடையாதுங்கிறாங்க. இவன் எந்த வசதியை சொல்கிறான்? அந்த கான்ட்ராக்ட் விட்டதில் அவனுக்கு அந்த வசதியை பற்றி சொல்லுவான்னு நினைக்கிறேன். பொதுமக்கள் வசதி இல்லை, மக்கள் வசதி, அவனோட மக்களோட வசதி, அதை பற்றி தான் சொல்லிட்டு யார யார்
இல்ல மிகப்பெரிய தரம் வாய்ந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு தானே கட்டியிருக்காங்க கிளாம்பாக்கத்துல.
கட்டியிருக்கிற கட்டியிருக்கிறாங்க, அது தேவை தான், அதெல்லாம் இல்லைன்னு எல்லாம் சொல்லல. ஏன் அந்த அம்யூனிட்டிஸ் எல்லாம் செய்யலை? சரி, அவசர அவசரமாக திறந்தீங்க, திறந்து இப்போ எவ்வளோ நாளாச்சு? டிசம்பர் கடைசி டிசம்பர்.
அதாவது மார்ச் ரெண்டுக்குள்ள முழு முழுமையான பயன்பாட்டுக்கு வந்துடும், இன்னும் கடைகள்லாம் அதிகமாயிரும் அப்படிங்கிறாங்க. ஏன் நீங்க அவசரப்படுறீங்க?
ஏன் அதெல்லாம் முடிச்சிட்டு திறந்தா ஆகாதா? இன்னைக்கு யார் அங்கே போனால் கஷ்டப்படுறது யார்?
இந்த கொள்ளைக்காரனுங்களா கஷ்டப்படுறேன்? மூட்டை முடிச்சுகளை தூக்கிட்டு போகிறவன் தானே சார் கஷ்டப்படுறேன். எதுக்கு அவன் கஷ்டப்படணும்? இவன் கொள்ளையடிக்கிறதுக்காக அந்த பொதுமக்கள் கஷ்டப்படணுமா சொல்லுங்க? எல்லாத்தையும் முடிச்சிட்டு நீ ஓப்பன் பண்ண வேண்டியது தானே. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திறக்கிறேன் திறக்கிறேன்னு மணி அடிச்சிட்டு இருந்தானுங்கல்ல. அதே மாதிரி எல்லா வேலையும் முடிஞ்ச அப்புறம் திறந்திருக்கலாம்ல.
இதுவரை உங்களுக்கு நன்றி சார்.